அட்சயதிரிதியை ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு வரை அட்சயதிரிதியை எனும் நாளை பற்றி பலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. நகை கடைக்காரர்கள் தான் இந்த நாளை பற்றி விளம்பரம் செய்து மக்களுக்கு தெரிய வைத்தனர் என கூட கொள்ளலாம். இந்து இதிகாசப்படி சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் வளர்பிறை மூன்றாம் நாள் தான் அட்சயதிரிதியை. அட்சயம் என்பதற்கு அள்ள அள்ள குறையாமல், வற்றாமல், தேயாமல் வளர்தல் என்று பொருள். வெற்றி, அதிர்ஷ்டம் மற்றும் எல்லாவித நலன்களையும் குறைவில்லாது அள்ளிக் கொடுக்கும் சிறப்புமிக்க திருநாள் என்று நம்பப்படுகின்றது. நாம் செய்யும் நல்ல காரியங்கள், நன்மைகள் ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், லட்சம் என பன்மடங்காக பெருகும் நன்னாள். அன்றைய தினம் வாங்கப்படும் எந்த பொருளும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. பொருட்கள் வாங்குவதற்கு மட்டுமன்றி தானம் செய்யவும் உகந்த நாள் இது. அவரவர் வசதிக்கும் சக்திக்கும் ஏற்ப தானம் தர்மம் செய்வதன் மூலமும் இறை வழிபாட்டின் மூலமும் நாம் புண்ணிய செல்வத்தை சேர்க்கலாம். பசி என வருவோர்க்கு புசிக்க உணவளிக்கலாம். பசு, காகம், பறவைகள் போன்ற ஐந்தறிவு விலங்குகளுக்கு உணவு, நீர், தானியங்கள் தரலாம். புத்தாடைகள் வாங்கி வசதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம். ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர் ஆகியவர்களுக்கு தேவையான அவர்கள் பயன்படுத்தும் பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அப்படி செய்யும் தானம், தர்மம், உதவிகள் பல பிறவிகளுக்கு புண்ணிய பலன் தரும். வெற்றியை மட்டுமே தருவதால் புதிய செயல்களை தொடங்குவது வளர்ந்து கொண்டே வரும் என்பதால் சுபகாரியங்கள் செய்வது, மங்கள பொருட்களை வாங்குவது ஆகியவற்றை மக்கள் செய்கிறார்கள். ஆலயங்களிலும் இல்லங்களிலும் செய்யும் இறை வழிபாட்டால் ஆன்மீக பலமும் புண்ணியமும் சேர்கிறது. மகாவிஷ்ணு, மகாலட்சுமி படங்களுக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும், இல்லம் செல்வச் செழிப்பாகும். என்ன நண்பர்களே, வரும் பத்து அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்சய திருதியை தினத்தன்று ஏழை எளியோருக்கு உதவி செய்து நம் புண்ணியத்தை சேர்ப்போமா?